வணக்கம் நண்பர்களே. தவெக கட்சி, நடிகர் விஜயனுடைய கட்சியிலிருந்து அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவித்த ஒரு கருத்துக்கள், நடிகர் விஜய் இன்னும் தெளிவான மன சிந்தனையில் இல்லை, மனதில் இல்லை, சிந்தனை குழப்பத்திலேயே இருக்கிறார். இத்தனை பேரை பலி கொடுப்பது என்பது இனியும் நடக்காமல் தவிர்ப்பது எப்படி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏன் ரஜினிகாந்த் போன்ற பெரியவர்களெல்லாம் பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த அரசியலை விட்டு ஒதுங்கினார்கள் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அதனால் இந்த கட்சியை வந்து நற்பணி இயக்கமாகவே, நல்ல தேர்தலில் பங்கேற்காத நற்பணி இயக்கமாகவே நம்ம நடத்திடுவோம். எதுக்கு தேர்தலில் போய் பங்கெடுக்கணும்னா தான் அந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், அங்கே கூட்டம் வந்து குவியும், இது கொஞ்ச நாள் கழித்து தேர்தலில் இறங்குவோமே, முதல்ல அது ஒரு இயக்கமாக நடத்துவோமே அப்படிங்கிற எண்ணத்துக்கு நடிகர் விஜய் வந்துட்டு தான் அவங்க கட்சி வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அப்படி வரும்போது இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது அவருக்கு நடக்கும். இப்போ எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணாலும், எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் ஒரு விமர்சனத்துக்குள்ளாவார். பாஜக, அதிமுக யாரோட வச்சாலும். அப்போ இப்போ கூட்டணிங்கிற பேச்சுக்கும் நமக்கு இடம் இருக்காது. அதே சமயத்தில் தன்னை நம்பி வந்த அத்தனை கட்சி, அதாவது ரசிகர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மை செய்வோமே, அதை வேறு மாதிரி திட்டம் போடுவோமே அப்படிங்கிற மனநிலையில் நடிகர் விஜய் இருப்பதாக அவருடைய கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்றால் அவர் தேர்தலில் தேர்தல் அரசியலில் பங்கேற்காமல் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது மிக நெருங்கி கொண்டிருக்கிற காலம், ஒன்றும் திட்டமிட முடிய திட்டம் பெருசாக திட்டம் போட முடியல. வேட்பாளர்கள் யாரை நிறுத்துவது, அதில் ஒரு பெரிய குழப்பங்கள் வந்து வேறு ஏதாவது நடந்துடக்கூடாது, இப்படி பல சிந்தனைகளால் சூழப்பட்ட அவர் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையாவது நாம் தவிர்ப்போமே என்ற முடிவுக்கு அவர் முடிவை நோக்கி நகர்ந்து செல்வதாக தகவல் வருகிறது. இது உறுதியாகிறது என்றால் ஒரு வகையில் சரி. ஏனால் இதில் போன்ற எந்த முடிவுமே எடுக்க இயலாத ஒரு மனிதரால் தலைவராக இருக்க முடியாது. அதுவும் தமிழக அரசியலில் ஒருவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கணும்னா ஆளானப்பட்ட வைகோவே ஐயானு சரண்டர் ரைட்டர், விஜய் மாத்திரம் இல்லையா? அதனால் இதை ஒரு சவாலாக எடுத்து செய்கிற அளவுக்கு அவர்கிட்ட ஒரு சிந்தனை பலம் இல்லை. யார்கிட்ட? விஜய்கிட்ட. அதனால் இப்போ என்ன பண்ணுறாரு, தேர்தலை நாம் புறக்கணித்து விடுவோமா, வேறு வகை இந்த மாதிரி நான் நல்லது பண்ணுறேன், ரசிகர்களுக்கு நல்லது பண்ணுறேன், அது பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே தேர்தலேருந்து ஒதுங்கிடுவோமான்னு அவர் யோசிக்கிறதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து அவருடைய பதிலையும் நாம் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.